கண்ணதாசன் கடந்து வந்த பாதை கரடு முரடானது. அவ்வளவு எளிதில் அவர் ஒன்றும் கவியரசர் ஆகிவிடவில்லை. அவர் சுமைதாங்கி என்ற பட்டத்துக்காக மனிதன் என்பவன் தெய்வமாகலாமா என்ற பாடலை எழுதினார். இப்பாடலை அவரே இயக்கியும் உள்ளார். தான் வறுமையில் இருந்த காலகட்டத்தில் தான் சந்தித்த வலியை உணர்வதற்காக இந்த பாடலை எழுதியிருக்காரு. தன்னை போலவே ஒரு நடிகரையும் அந்த பாடலில் நடிக்கவும் வச்சிருக்காரு கண்ணதாசன். கண்ணதாசனை மெரினா பீச்சில் போலீஸில் அவமானப்படுத்தி விரட்டி அடிச்சிருக்காங்க. அப்போது அவர் உணர்ந்த வலிதான் வார்த்தைகளாக விஸ்வரூபம் எடுத்தது. அதன் ஃப்ளாஷ்பேக் இதுதான். பாடல் ஆசிரியராக சாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் சென்னைக்கு வந்த கண்ணதாசனுக்கு போதிய வாய்ப்புகள் கிடைக்கல. இதனால் ஒருவேளை சோற்றுக்கே வழி இல்லாமல் அலைந்து கொண்டிருந்திருக்காரு. எங்கே போவது, என்ன செய்வது என்று அவருக்கு தெரியல. அந்த காலகட்டத்தில் ஒரு நாள் இரவு பசியோடு மெரினா கடற்கரையில் படுத்து உறங்கியிருக்காரு. அப்போது கண்ணதாசனை ஒரு போலீஸ் அதிகாரி வந்து எழுப்பியிருக்காங்க, இங்கே படுக்கக்கூடாது என்ன சொல்லி. அதற்கு வேலை தேடி சென்னை வந்தேன், எனக்கு இங்கே யாரையும் தெரியாது என கண்ணதாசன் பதில் சொல்லியிருக்காரு. இதை கேட்ட போலீஸ் அதிகாரி, யாரையும் தெரியாமல் எதுக்கு சென்னை வந்த, இங்கே படுக்கக்கூடாது, அப்படி படுக்கணும்னா எனக்கு 25 பைசா கொடு அப்படின்னு கேட்டிருக்காரு. இதற்கு அவர், என்னை வெட்டி போட்டாலும் என்னிடம் ஒரு பைசா இல்லை என்று சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதுக்கப்புறம் அந்த போலீஸ் அதிகாரி, அப்படி சொன்னால் இங்கே உனக்கு படுக்க இடம் கிடையாது அப்படின்னு அந்த போலீஸ்காரை அவமானப்படுத்தி விரட்டி அடிச்சிருக்காரு. ஒரு கவிஞருக்கே, அதுவும் கவியரசருக்கே இந்த நிலைமையா என்று எண்ணி பாருங்கள். அப்போது கண்ணதாசன் மெரினாவில் இருக்கும் காந்தி சிலை வரை நள்ளிரவில் நடந்தே வந்திருக்காரு. தான் சந்தித்த வலியை காட்சியாக மாற்ற நினைத்திருக்காரு கண்ணதாசன். அதற்காக ஒரு பாடலை எழுதி முடிக்கிறார். அதுதான் மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளல் ஆகலாம் என்ற பாடல். இது இப்போது கேட்டாலும் மனதுக்கு இதமாக இருக்கும். அந்த பாடல்தான் மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். ஜெமினி கணேசன் நடிப்பில் வெளியாகி சுமைதாங்கி படத்தில் இடம்பெற்ற இந்த பாடலிற்கு MS Viswanathan Ramamurthy இசையமைச்சிருந்திருக்காங்க. கண்ணதாசனுக்கு முதல் பாடல் கலங்காதிரு மனமே. இது கண்ணகியின் காதலி என்ற படத்திற்காக எழுதினார். ஒரு பிச்சைக்காரனை பார்த்து அவருக்கு மனதில் உதயமான பாடல்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போல் பல தகவல்களை தெரிஞ்சிக்க மறக்காமல் சினி ஜங்ஷனை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.